எப்போ ஒரு வைத்தியன் நோயாளிகளை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறானோ, நோயாளிகளை குணப்படுத்தணும் தான் நினைக்கணும், திருப்திப்படுத்தக்கூடாது. எப்ப திருப்திப்படுத்துறானா, காசு வாங்கினா மட்டும் தான் திருப்திப்படுத்துவான். ஒருத்தர்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டோம்னா அவங்கள எல்லா வகையிலையுமே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் வச்சுக்கணுன்ற மனநிலை எல்லா துறையிலையுமே இருக்கு இல்லையா? கல்வி நிறுவனங்கள் தனியார் மயமானவங்க காசை வாங்கினதுனாலதான் எல்லாத்துக்கும் திருப்திப்படுத்தணும் திருப்திப்படுத்தணும் திருப்திப்படுத்தணும்னு சொல்லி கல் கல்வித்துறையவே வந்து தனியார் மயமாக்கிட்டாங்க. அரசாங்க கல்வி ஒரு மாதிரியும் தனியார் மய கல்வியும் ஒரு மாதிரி ஆகிறதுக்கு காரணம் என்ன? அந்த காசை வாங்கினதுனால அவங்க திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மருத்துவமும் அந்த நிலைக்கு தான். எதுக்கு திருப்திப்படுத்தணும்? யாரை திருப்திப்படுத்தணும்? எல்லாத்தையுமே அறத்தோடு செய்யணும். கல்வினா கல்வி, அது முறையா கொடுக்க வேண்டியது கடமை, அது திருப்தியா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி மருத்துவம், உடம்புக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அது சரியாகணும். இதுல மனிதனை எதுக்கு திருப்திப்படுத்தணும்? அதோடைய நிலை என்ன? இதுதான் இதுதான் அதோடைய சித்தாந்தம், இதுதான் சிகிச்சைக்கான முறை, இதுதான் பரிசோதனை முறை. இதை தாண்டி அவனை திருப்திப்படுத்தி என்ன நடக்க போகுது? சோ இந்த திருப்திப்படுத்தணுன்ற இடத்துலதான் பணம் அப்படிங்கிற ஒரு முளை விடுது. அவங்க அந்த பணம்ன்ற வாங்கும் பொழுதுதான் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக விதவிதமான தவறான முறைகள் பயன்படுத்தப்படுது. அதுல ஒண்ணுதான் மல்டி நீட்லிங் முறை. அதுக்கப்புறம் அக்குபஞ்சரோட பலவிதமான மருத்துவ கலப்புகள், பிசியோதெரப்பி கலக்கிறது, வர்மக்கலைகள் கலக்கிறது, இன்னும் பவுல் இதுன்ற ஏகப்பட்ட தவறான முறைகள். ஒரு ஒரு மரபொழி மருத்துவத்தை நீங்க அங்கீகரிக்கிறீங்கன்னா அதோடைய ஆதித்தன்மை மரபுத்தன்மையில தான் இருக்கணும். ஒற்றை புள்ளி சிகிச்சைங்கிறது அக்குபஞ்சரோடைய முறை, சிகிச்சை முறை. மருந்து இல்லாத மருத்துவம் தான் அக்குபஞ்சர். அப்போ மருந்தை கொடுத்து பண்ற ம பிற மருத்துவ முறைகள் கிடையாது. அதாவது அக்குபஞ்சர்ல சொல்றேன், அக்குபஞ்சர்லயே பிற மருத்துவ சில பேர் வந்து மருந்தை சஜஸ்ட் பண்றாங்க, அப்ப அதை நீக்கிடுங்க. மல்டி நீட்லிங் அப்படிங்கிறது அக்குபஞ்சர் கிடையாது. ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் அக்குபஞ்சர். அதை தான் ஆதி நான்ஜிங்லையோ நெய்ஜிங்லையோ ஐச்சிங் அப்படிங்கிற நூலில் எழுதியிருக்காங்க. ஃபஸ்லூர் ரஹ்மான் அதை போய் சீனாவில் ஆய்வு செஞ்சு, ஏன் அதை ஏன் ஃபஸ்லூர் ரஹ்மான் சீனாவில் போய் ஆய்வு செஞ்சு எல்லாம் கொண்டு வர வந்தார்? ஏன் அவர் மல்டி நீட்லிங் கண்டுபிடிக்கல? ஏன் அவர் மூணு புள்ளிகள் கண்டுபிடிக்கல? மூணு புள்ளிகள் ப்ராக்டிஸ் பண்ணல? ஏன் அவர் ஒற்றை புள்ளியில ஒற்றை புள்ளியில நின்னாரு? அப்புறம் எப்படி ஒற்றை புள்ளியில சிகிச்சை செஞ்சு அத்தனை லட்சம் பேரை குணப்படுத்தினார்? ஒன்றரை லட்சம் பேரை குணப்படுத்தினாரு. எப்படி குணப்படுத்தினார்? அப்ப நமக்கு ஒற்றை புள்ளி தான் ஆதி, அதுதான் மரபு வழி, அதுதான் சரியான முறைன்றதை ப்ரூவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு மல்டி நீட்லிங்? அது அவசியமே இல்லையே. அது தவறான முறைங்கிறத ப்ரூவ் பண்ணி தானே அவர் ஆய்வு செஞ்சு தானே அவரை இதை ஒற்றை புள்ளியை வந்து கரெக்டாக கொண்டு வந்தாரு. அவர் அது இதுன்ற ஆப்ஷனே கொடுக்கலையே, ஒரே புள்ளி சிகிச்சையை தான் கரெக்டாக கொண்டு வந்திருக்காரு. அதை தான் சரின்னு சொல்லியிருக்காரு. அவர் தானே இந்தியா அக்குபஞ்சர் கண்டுபிடிச்சவர். அப்ப அவருடைய முறை வழியில தானே போகணும். அவர் எங்கேருந்து இந்தியா அக்குபஞ்சர் கொண்டு வந்தாருன்னா சீனாவுடைய அக்குபஞ்சரை தான் முறைப்படுத்தினாரு. அதனுடைய ஆதிக்கு போய் அதை தேடி தானே கொண்டு வந்தாரு. அப்ப அவர் தேடல்ல இருக்கும் பொழுது அவர் அங்க மூன்று புள்ளி சிகிச்சையா இருந்ததா இல்லை. அடுத்தடுத்த அதாவது எண்பது இன்னைக்கு எண்பது தொண்ணூறு வயசுல இருக்கிற மூதாதையர்கள், சீனா மூதாதையர்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்தை மூன்று புள்ளி சிகிச்சையில ச செஞ்சிருக்காங்க அப்படின்னா அது அது வந்து அடுத்து பிறண்டு வந்த தன்மை, அதாவது பரிணமிச்ச தன்மை, அதை வளர்ச்சி நினைச்சிருக்காங்க இல்லை.
ச- சிகிச்சை முறை அப்படிங்கிறது அதோடைய சித்தாந்தத்தை சித்தாந்தத்துல இருந்து விலகக்கூடாது. மனிதன் தன்னுடைய வளர்ச்சின்ற பேர்ல சித்தாந்தத்தை கைவிடுறான், அப்ப அந்த மருத்துவம் அழிஞ்சு போயிடும். அதனாலதான் அழிஞ்சு போச்சு. ஏன் சீனால அந்த மருத்துவ முறை இன்னைக்கு ஒண்ணுமில்லாம போச்சு அப்படின்னா, அடுத்தடுத்து வந்தவங்க அந்த ஆதித்தன்மையிலிருந்து தொன்மத்தன்மையிலிருந்து அடுத்தடுத்து வந்தவங்க மூன்று புள்ளி சிகிச்சை அப்படிங்கிற காம்ப்ரமைஸ்க்கு வந்துட்டாங்க. ஸோ சித்தாந்தத்துல காம்ப்ரமைஸ்ன்றது இருக்கக்கூடாது. அது என்னவோ அதுல நிக்கணும். அந்த ஒற்றை புள்ளியில உங்களுடைய மேன்மைத்தன்மையை வளர்த்துக்கிறதுங்கிறது வேற, அது அதோடைய வளர்ச்சி. எதை அதாவது ஒரு விஷயத்தை சரியான புரிதலோட பயணிக்கணும், தத்துவத்தை இழந்துடக்கூடாது. தத்துவத்தை விட்டு கொடுக்கறதுங்கிறது வளர்ச்சி கிடையாது. தத்துவம் தத்துவமாக தான் இருக்கணும். அந்த தத்துவத்துடைய ஆழத்தை போய் அதுக்குள்ள என்னென்ன மாதிரியான வேர்களை கண்டுபிடிக்கிறது தாங்க வளர்ச்சி. வேரோட பயணிக்கிறது தான் வளர்ச்சி. அந்த வேரை விட்டுட்டு மத்த மா அந்த ஹைபிரிட், இப்பெல்லாம் ஹைபிரிட்ல வருது இல்லையா, ஒரு பழம் எடுத்துக்கிட்டா அதுல பழம் ஒரு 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 தர்பூசணி ஆதி முதல் முதல்ல இருந்த தன்மையை விட்டுட்டு இன்னைக்கு ப பலவிதமான தன்மையில வந்திருக்கு. ஒரு கத்திரிக்காய் ஒரு ஆதி தன்மையில தொன்மத்தன்மையில இருந்தது இன்னைக்கு பரிணமிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து வளர்ச்சி கிடையாது. அதோடைய தன்மையை அதோடைய வியாணி வேற வெட்டி சாய்ச்சிட்டீங்க. ஹைபிரிட் வளர்ச்சி கண்டுபிடிப்புங்கிற பேர்ல அந்த சித்தாந்தத்தை அதில் ஆணி வேற அழிச்சிட்டீங்க. இதெல்லாம் சும்மா ஐவாஷ், அதுல ஒண்ணுமே கிடையாது. சும்மா வெத்து கொஞ்ச நாள்ல அந்த அந்தந்த அந்தந்த பொருள் அழிஞ்சு போயிடும். வளர்ச்சின்ற பேரை நீங்க செய்யற சித்தாந்தத்தை விலகி செய்யற எல்லாமே அழிஞ்சு போ போயிடும். இன்னும் இந்த மாதிரியான எத்தனையோ காய்கறிகள் இன்னைக்கு கிடைக்காம போச்சு. இந்த பீன்ஸ் எடுத்துக்கோங்க, வளர்ச்சிங்கிற பேர்ல பீன்ஸ் முதல்ல பட்டையா இருந்தது இல்லையா, ஒரு பட்டையா இருக்கிறதா பீன்ஸ், அதான் அதோடைய ஆதி. ஆனா வளர்ச்சி ஹைபிரிட் ஃபார்ம் மனுஷனோட கண்டுபிடிப்புன்னு சொல்லி பீன்ஸை வேற வேற தன்மையில மாத்தி இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அதோடைய தொன்ம பீன்ஸ், அதாவது முதல் முதல்ல பீன்ஸ் அப்படிங்கிற ஒரு காய் எப்படி இருந்ததோ அதோடைய அதை இழந்து போய் இன்னைக்கு வேற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் போக போக அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அந்த பீன்ஸோட சக்க சக்கையாகி இன்னைக்கு பீன்ஸ் பயன்பாடே ரொம்ப கம்மியா போயிடுச்சு. இப்படித்தான் ஒரு மருத்துவம் காணாம போகும். வளர்ச்சிங்கிற பேர்ல சித்தாந்தத்தை பிரேக் பண்ணிட்டு நகர்ந்து போற மருத்துவங்கள் காணாமல் போகும். இதுக்கு உதாரணம் சித்த மருத்துவம். வளர்ச்சிங்கிற பேர்ல சித்த மருத்துவத்துடைய ஒவ்வொரு நிலையா மாறி மாறி இன்னைக்கு டேப்லெட்ஸ்லயும் கேப்சூல்லையும் வந்திருக்கு. இது வளர்ச்சி மனிதனுடைய கண்டுபிடிப்பு இல்லை, அழிவு. அதனால அரசாங்கம் கையில எடுங்க. ஆதி மருத்துவம் என்ன சொல்லுது, தொன்மம் யார் ஒற்றை புள்ளி சிகிச்சை செய்யறாங்களோ அவங்கள மட்டும் அவங்க பிராக்டிஸ் பண்றாங்க, அதுலயுமே மிகச்சரியா பண்றவங்கள மட்டும். அதுக்குதான் கல்வி. சரியான ஆசிரியர்களை முறையா போட்டு அதற்கான பல தேர்வுகள், நல்ல கடினமான, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஒரு வைத்தியர்களை தேர்வு செய்யறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியான, எல்லாத்துக்குமே சரியா மக்களுக்கு கரெக்டா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா, சரியான முறையில பயணிக்கிறாங்களா, மருத்துவம் சரியான நிலையில இருக்கான்ற எல்லா விதமான கண்காணிப்புகளும் மேற்கொள்ளணும். அப்சர்வேஷன் அப்சர்வேஷன்லேருந்து எல்லாமே இருக்கணும். ஆனால் தத்துவத்துலேருந்து எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது, விலகவும் கூடாது. இதை சரியாக பயன்படுத்தணும். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் வந்து முக்கியமாக பேச இருந்த டாபிக். ஸோ இன்றைக்கு இருக்கிற நிலையில் அக்குபஞ்சர் ஆங்கில மருத்துவத்தை தமிழகம் கைவிட்டால் மட்டும்தான் ஒரே தீர்வு. அடுத்து அதுக்கு பதில் என்னன்னா அக்குபஞ்சர். அந்த அக்குபஞ்சர் மட்டும்தான் மரபு வழியில் உயிர்ப்போடு இருக்க ஒரே மருத்துவம். அக்குபஞ்சர் எடுத்துக்கலாம். அதே அக்குபஞ்சர்லையும் ஒற்றை புள்ளி செய்கிற மருத்துவம் மட்டும்தான் மிகச்சரியாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் நான் பேசணும்.